ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பூக்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, கனகாமரம் பூத்திருக்கு. கத்திரிக்காய் 2-3 காய்ச்சிருக்கு. அன்னைக்கு காய்ச்சிருந்த கத்திரிக்காய் பறிச்சிட்டோம் இல்லைங்க. இந்த பாருங்க, தெரியுதா? இங்கே ஒரு கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. அந்த பக்கம் உள்ள ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இங்கே வெளியே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. 2 கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. இங்கே ஒன்று இருக்குங்க, 3 கத்திரிக்காய். வாவ். அப்புறம் நம்மளோட மாடி தோட்டத்துக்கு ஹைலைட்டே நம்ம பூக்கள் தான். இங்கே பாருங்க, பர்பிள், எல்லோ, ஒயிட். இங்கே பாருங்க, பால்சம் நல்லா இருக்கா? நம்மளோட எலுமிச்சம் செடியில் ஒரு பூ பூத்துருந்தது இல்லைங்க, அது ஒரு பிஞ்சு விட்டுருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்சு விட்டுருக்குது எலுமிச்சம் செடி. அப்புறம் இங்கே பாருங்கள், முடக்கத்தான் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். வேறு விதை வந்து முளைச்சிருக்குது அது. அப்புறம் நம்ம கருவேப்பிலையும் எல்லோரும் சொன்னாங்க வெட்டி விடுங்க வெட்டி விடுங்கன்னு. அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், வெட்டி விட்டுருக்கேன். நிறைய கிளைகள் அடித்து வருது. அப்புறம் நம்ம அண்ணி வீட்டிலேருந்து கொண்டாந்த வாழை மரம் பாருங்கள், பெருசாகிடுச்சு. நம்ம பப்பாளியும் பெருசாக இருக்குது, இன்னும் பூ வைக்கலைங்க. அந்த பக்கம் வெயில் வருதுன்னு அங்கிட்டு சாஞ்சிட்டு போகுது. பெரண்டை பாருங்கள், பெரண்டை இப்படி கொஞ்சம் நிறையா கொடியாக படரட்டும்னு பார்த்தேன். அது அப்புறம் இப்படி வந்து இப்படி வளைஞ்சு போச்சு. அது வளைஞ்சதுக்கப்புறம் இங்கேருந்து தளிர் எடுக்குது. சுரக்கா கொடி மேலே ஓடிடுச்சு, பார்ப்போம். ஆனாலும் வீக்காக இருக்க மாதிரி இருக்குது, காஞ்ச மாதிரி. பிரம்மக்கமல். பாவக்கொடியும் கொஞ்சம் மஞ்சள் ஆகிட்டுருக்குங்க. ஒரு 4-5 நாள் திடீர்னு மழை பெஞ்சிச்சு சம்மரில். அதில் நம்ம செடிகள்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. பாருங்க, பொன்னாங்கண்ணி கீரை அழகாக தழுத்து நிற்கிது.
புதினா நம்ம நட்டு வச்ச பசலி எல்லாம் தழுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் நம்மளோட வீடியோ, நம்மளோட மாடி தோட்டம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ மறுபடியும் பூக்கிறதுக்கு பூரா மொட்டுக்கள் எடுத்துட்டாங்க. என்னோட உயரமாக இருக்குங்க செடி. நிறைய பூக்கள் கூட இருக்குங்க. இன்னைக்கு பூத்து இருந்திருக்கு. இங்கே பாருங்க, தெரியுதா? நிறைய மொட்டு விட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.